வணக்கம். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்துக்கலாம். இப்படி பொரிஞ்ச உடனே எடுத்துடணும். இப்போ கடுகு, அதே அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம்.
சம் பாத்தியா? அதுமா எடுத்தியா? சம் ரீட் பண்ண, கொஸ்டின் ரீட் பண்ணுங்க.
இப்போ கடுகு பொரியுது பாருங்கள், எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டால் கசந்துடும். ஏற்கனவே பொடிச்ச கடுகு இருக்குது, அது வந்து நமக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் அது தூர போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வேறு செய்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லெண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ரீட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னது ஜிபி டேர்ம் சொல்லிருக்காங்கல்ல, மூணு நம்பரை ஏ
எங்கள் ஊரில் கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு ஆன்லைனில். இப்போ வந்து பூண்டு
மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்னு சொல்லிருக்காங்க?
பூண்டை வந்து வதக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வதக்குறோம். இதே கூட நீங்கள் காஞ்ச மிளகா அப்புறம் வந்து புளி கொஞ்சோண்டு போட்டு வதக்கலாம். நான் புளி வந்து பேஸ்ட்டு வச்சுருக்கேன், வீட்டில் தயாரித்து வச்சுருக்கேன். அந்த புளி போட்டுக்கலான்னு. மிளகாத்தூள்லாம் வீட்டில் எல்லாமே ரெடியாகவே இருக்குது. நாம் மிளகாத்தூள்லாம் இல்லை, இது கூட தான் போட்டு அரைக்கணுன்னா கூட அரைச்சிக்கலாம். இந்த காஞ்ச மிளகா, காஷ்மீர் மிளகா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டு அரைச்சோன்னா நல்லா கலராக இருக்கும். இப்போ சிம்மிலே வச்சு நம்ம வதக்கலாம் பூண்டு. பாருங்கள், நம்ம பொடிச்சிட்டோம். அந்த பொடி பாருங்கள் நல்லா நைஸாக இருக்குது. எவ்வளோ நைஸாக சிறு சூட்லேயே நம்ம பொடிச்சோனால வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம். நம்ம போட்டு வச்சுட்டோம்னா நம்ம தேவைக்கு நம்ம அப்பப்போ எடுத்து போட்டுக்கலாம். இதில் பாதி பூண்டு எடுத்து ஆற வச்சிடலாம். பாதி பூண்டு எடுத்து அரைச்சோம்ல, அதை போட்டுடலாம். போட்டு நல்லா வாசனை வர வர நல்லா வதக்கி எடுத்துடலாம். அப்போ தான் தொக்கு மாதிரியே இருக்கும், நல்லா சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இதில் நம்ம இப்போ பெருங்காயம் போடலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு, நல்லா வாசனை வருது. இப்போது ஒரு ஸ்பூன் புளி பேஸ்ட்டு. நீங்கள் புளியாக இருந்தால் அப்படியே வதக்கி அரைச்சிடலாம், இல்லாட்டா இதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் புளி. புளி இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் இவ்வளோ போட்டு சிம்மில் வச்சே நம்ம வதக்கலாம். இப்போ அரை ஸ்பூனு உப்பு. நம்ம தண்ணியே ஊற்றாமல் அந்த எண்ணெயிலே நம்ம எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் ஒன்று சேரட்டும். இன்னும் கொஞ்சோண்டு பெருங்காயம், அப்புறம் நம்ம வெந்தய பொடி, கடுகு பொடி அரைச்சது போட்டுக்கலாம். கால் ஸ்பூனு கடுகு வெந்தயம் பொடிச்சு வச்சுருக்கேன்ல, அது போட்டுக்கலாம். பூண்டு விலை நிறைய, ரொம்ப விலை ஜாஸ்திங்க. எங்கள் ஊரில் ஒரு கிலோ பூண்டு இரநூறுபா. உங்கள் ஊரில் ஒரு கிலோ பூண்டு எவ்வளோன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.